பிரபல நடிகர் கிருஷ்ணா கைது செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியை பார்க்கிறோம். போதைப் பொருள் வழக்கில் பிரபல நடிகர் கிருஷ்ணா கைது செய்யப்பட்டுள்ளார். அண்மை செய்தியை பார்க்கிறோம். போதைப் பொருள் வழக்கில் பிரபல நடிகர் கிருஷ்ணா கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே நடிகர் ஸ்ரீகாந்த் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் அவர் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் 2 நாட்களாக கிருஷ்ணாவிடம் விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் கிருஷ்ணாவை காவல்துறை கைது செய்திருக்கிறது. போதைப்பொருள் வழக்கில் பிரபல நடிகர் கிருஷ்ணா கைது செய்யப்பட்டிருக்கிறார். சில நாட்களுக்கு முன்பு பிரபல நடிகர் ஸ்ரீகாந்த் போதைப்பொருள் வழக்கு தொடர்பாக கைதானார். இந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து நடிகர் கிருஷ்ணாவுக்கும் இந்த வழக்கில் தொடர்பு இருப்பதாக கூறப்பட்ட நிலையில் தற்போது அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஆனந்தனிடம் கேட்டு பெறலாம். ஆனந்தன், கிருஷ்ணா தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அடுத்தடுத்த நகர்வுகள் என்ன?
விக்னேஷ், போதைப் பொருள் பயன்படுத்திய குற்றச்சாட்டின் அடிப்படையில தொடர்ந்து காவல்துறையினர் தீவிரமாக விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். இதற்கு முன்பாவே மூவர் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறார்கள். நடிகர் ஸ்ரீகாந்தும் நீதிமன்ற காவலில் சிறையில் இருக்கிறார். இந்த நிலையில்தான் நேற்று நடிகர் கிருஷ்ணா அவர்களை